இது ஒரு க்ரீன் டீ மாதிரி, க்ரீன் டீ தான் பேக்கில் இருக்கும். நம்ம தண்ணி மட்டும் சூடு பண்ணி அந்த பேக்கை அதுக்குள்ளே வந்து போட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம குடிச்சிக்கலாம். ஆனால் நல்லாயிருக்கும். கலரு ரொம்ப கலராகல, லைட்டாக தான் இருக்குது. ரொம்ப கசப்புலாம் இல்லை. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது இந்த டீ. ஆனால் இது நம்ம ஊரில் கிடைக்குமா என்னான்னு தெரியல. இது வெளியிலேருந்து வந்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டீ ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்த டீ கிடச்சதுன்னா நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்குதா என்னான்னு தெரியல. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது டீ. அதுக்கு தான் டப்பா உங்களுக்கு நல்லாவே நான் காட்டிகிட்ருக்கிறேன். இது கிடச்சிது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. வியட்நாம்லேருந்து வந்திருக்கு. எப்படி இருக்குங்க? சைடில் தான் கட் பண்ணிக்கணும். நான் மேலேயே கட் பண்ணிட்டேன். நான் மேலே இருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆனால் இதில் இருந்து இருபது பாக்கெட் இருக்குது. இருபது பாக்கெட் இருக்குது. பாக்கெட்டும் நல்லா தான் இருக்குது. நல்லா கவர் பண்ணி நல்லா இது கொடுத்துருக்குறாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது. நம்ம க்ரீன் டீயை விட இந்த டீ ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம லெமன் க்ரீன் டீ நமக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கும் சூப்பர் மார்க்கெட்லலாம். அந்த மாதிரி இல்லை, இது வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான இருக்குது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இருபது பாக்கெட்டுக்கிட்ட இருக்குது. டீ வந்து டீ நல்லா தண்ணி கொதிக்க விட்டுட்டு ஒரு பாக்கெட் எடுத்து ஒரு கப்புக்கு ஒரு பாக்கெட் எடுத்து கொடு போட்டால் போதும். பேக்கிங் இதுக்குள்ளேயே நல்லா பேக்கிங்கும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, இந்த டீ உங்களுக்கு காட்டணுன்றதுனால தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நான் இந்த கப்பு க கப்பால் ஒரு கப்பு தண்ணி வச்சு கொதிக்க விட்டுருக்கேன். இந்த பாக்கெட்டை நான் கையில் எடுத்து நான் போட்டுக்கிறேன். நான் ஒரு கையில் வந்து ஃபோன் வச்சுருக்கேன், அதனால் வந்து நான் ஒருத்த கையிலே பிரிக்கிறேன். தண்ணி அதில் போட்டுட்டோம், பாக்கெட் அதில் போட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி நல்லா கொதிக்க விட்டு நம்ம போட்டுக்கணும். நான் ரொம்ப கலர் சேஞ்செலாம் ஆகலை. நம்ம க்ரீன் டீ கூட கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். இது ரொம்ப ஸ்மைலாக இருக்குது. அப்படியே நல்லா பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். லைட்டாக இருக்குது பாருங்கள் அந்த மஞ்சள். Thank you for வாட்சிங்.